ஹலோ, ஆ ஆ, அப்படியா? எ- எனக்கு எ- எ- அப்படியா? ஆ, சரி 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 சரி. ஆ, ஆ, ஆ. ஐயோ, இப்ப என்ன செய்வேன்? கையை ஓட மாட்டேங்க, கால் ஓட மாட்டேங்க. எம்மா, என்னம்மா? யாரம்மா போன் போட்டது? கொஞ்சம் பொருட்டி வார வாரேன். மருமோளே!
என்னடா இது மறுபடியும் சவுண்ட் கேட்டுச்சு? ஆளை காணல மாமியை கிளவிய. நாத்து இதுக்கு வாயை பிளந்துட்டு இருக்கா?
மருமோளன்னு கூப்பிட்டுட்டு எங்க அம்மா தெரு நோக்கி ஓடுதா.
ஆகா, மாமியா கிழவிக்கு நட்டு கலந்துட்டா.
மருமோளே, இந்த பால் பாக்கெட் அத முதல்ல புடி.
ஏத்தே, காபி போடவா டீ போடவா உங்களுக்கு?
மருமோளே, நாய் பிஸ்கட் தின்னு எனக்கு நாய் ஊசி போட்டுருக்கலாம் மருமோளே. அதான் என் சொக்கார நாலு பேர் என்ன பாக்கிறதுக்காண்டி வாராவலாம்.
ஓ, அவங்களுக்கு காபி தண்ணி பண்ணுமா தே?
ஆமா மருமோளே.
சரிங்க தே, சூப்பரா போட்டுருதே இப்போ.
ஹலோ, ஆ சித்தப்பா சொல்லுங்க. ஆ அப்படியா? அ, அ, ச- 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 ஆ, சரி சரி சரி. ஆ, சரி வாங்க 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 வாங்க. மருமலை சின்ன திருத்தம், எங்க சித்தப்பா போன் பண்ணாரு, நாலு பேர் வரலையா, நாற்பது பேர் என் சொந்தக்காரன் சொக்கார எல்லாரும் வண்டி பிடிச்சு வராமல என்ன பாக்கிறதுக்காண்டி ஊசி போட்டுருக்கலாம். இப்ப என்ன செய்ய மருமலை? பத்து ரூபா பால் பாக்கெட் தானே வாங்கிட்டு வந்திருக்கு, எப்படி காப்பி போடுறதுக்கு?